Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். இன்றைக்கி மேட்ச் இருக்குல்ல, M S Dhoni versus Virat Kohli, one last face off. Yes, போன வருஷமும் நீ அதான் சொன்ன, லாஸ்ட் ஃபேஸ் ஆஃப்னு. இந்த வாட்டியும் அதே சொல்கிறிய, அடுத்த வருஷம் எப்படியே சொல்லுவியா? நியாயமான கேள்வி. என்ன கேட்காதீங்க, போய் தோனியை கேளுங்க. ஓகே, விளையாடுவாரா இல்லையா அடுத்த season? Anyway, as of now it's biggest face off. Two legend of Indian cricket மட்டும் இல்லை, வேர்ல்டு கிரிக்கெட்டுக்கே இவங்க ரெண்டு பேரும் லெஜெண்ட். ரோஹித் சர்மா ஆப்வியஸ்லி. எனிவே, அவருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை இன்னைக்கு மேட்ச்சில். M S Dhoni and Virat Kohli achieved a lot, right? இந்த சீசன் ஏன் பிளே ஆஃபுக்கு போகலன்றதுக்கு ஒரு காரணமும் போட்டிருக்கேன். நேற்று போட்ட ஒரு வீடியோ கொஞ்சம் லாங்காக இருக்கும், பாருங்கள். நிறையா விஷயங்கள் அதில் பேசியிருக்கேன். ஏன் மும்பை இந்தியன்ஸ் ஃபஸ்ட் இருக்குது, csk லாஸ்ட் இருக்குது, எங்கே தவறு நடந்ததுன்னு என்னோட அபிப்பிராயம். என்னோட நிறைய நாலேஜ் உங்களுக்குலாம் இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் கொடுங்க. Opinion differs, it matters. Yes, விஷயத்துக்கு வாணி. ரைட், rcb வர்சஸ் csk இசால் கப் நம்து பெங்களூர் நடக்க போகுது. ஆல்ரெடி ஒரு மேட்ச் சென்னையில் நடந்துச்சு, அதை நம்ம தோத்துட்டோம் csk. ஆமாம், ஐம்பது ரனில் தோத்தோம் சேப்பாக்கில். அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு தோக்குறது சென்னையிலேயே. போன வருஷம் பெங்களூரில் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். cskvsrcb அந்த மேட்ச் தான் டிசைட் பண்ணிச்சு. நெட் ரன் ரேட்டில் rcb பிளே ஆஃப் போயிட்டாங்க, csk இல்லைன்னு. ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரே கலாட்டா, ரகலை, ஸ்டேடியத்துக்கு வெளில ரகலெல்லாம் போட்டு அதுக்காக கூட ஒரு வீடியோ போட்டேன். எனிவே, அதெல்லாம் இருக்கட்டும். இன்றைக்கி என்ன மாதிரி ஃபேன்ஸ் வருவாங்க, என்ன மாதிரி மைண்ட் செட்டில் வருவாங்கன்னு தெரியல. அண்ட் rcb என்ன கேட்டிங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே ஃபேவரட் டு வின். ஆமாம், ஏன்னா அவங்களோட ஸ்ட்ரென்த் ஆகட்டும், அவங்களோட கன்சிஸ்டன்சி ஆகட்டும், இன்னும் பேலன்ஸ் இந்த டீம், அது ரொம்ப வெல் டிஃபைன்ட் ரோல்ஸ். ஒவ்வொருத்தருக்கும் இதான் அவங்களோட role, clear thought process, you know proper impact player use பண்ணுறாங்க. எல்லா மேட்ச்லையும் பாருங்கள், தேவ்தத் படிக்கல் ஒன் டவுன் இம்பேக்ட், அவர் வந்துட்டு யஷ் தயால், எய்தர் வே யார் போலிங்கோ யார் ஃபஸ்ட்டு பேட்டிங். ஒரே ஒரு மேட்ச் மட்டும் வேறு யாரோ விளாண்டான்னு நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளது அப்படி இல்லையே, அஞ்சு டிஃப்ரெண்ட் ஓப்பனர் விளையாட்டாங்க இது வரைக்கும். நம்ம csk நீங்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் you know நிறைய பிரச்சனைகள் இருக்குது. Must address lot of problems, several problems. ஆமாம், struggling with lack of experience ஓப்பனிங்கில் ரொம்ப ப்ளேம் பண்ண முடியாது. ஷேக் ராஷிது ஆயுஷ் மாத்திரையும் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் ஆடல என்ன பண்ணாங்க அவங்க? எக்ஸ்பீரியன்ஸ் ஆடலாம், you know under performing key bowlers இதெல்லாம் வச்சு தோனி தான் என்ன பண்ண முடியும்? rcb எஸ் ஏழு வின்னு மூணு லாஸுங்க விளையாண்ட பத்து மேட்ச்சில் பதினாலு பாயிண்டில் செகண்ட் பொசிஷனுங்க. இன்றைக்கி மட்டும் ஜெயிச்சிட்டாங்க, ஒரே ஜம்ப்பு ஃபஸ்ட்டு. மும்பை செகண்ட் வந்துடும். இப்போதைக்கு மும்பை ஃபஸ்ட்டில் இருக்குது. ஸோ ஒன் அண்ட் டூவில் ஃபினிஷ் பண்ண பார்ப்பாங்க. ஏன்னா இன்னும் you have another crack at the final, உங்களுக்கு தெரியும் அது. ஸோ அதனால் csk ஃபியர்லெஸ் அப்ரோச்சோட போங்க போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா nothing to lose here. R C B csk கிட்ட ஐம்பது ரனில் ஜெயிச்சாங்க சேப்பாக்கில். அந்த மேட்ச் என்னென்னு பார்ப்போம். ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் தரேன். ஹூடால தீபக் ஹூடா அந்த மேட்ச் நம்பர் ஃபோரில் வந்தார்.
அண்ட் கடைசியாக விளையாண்ட மேட்ச்சில் பஞ்சாப் கிங்ஸ் நம்பர் எயிட்டில் வந்தார், இம்பாக்ட் பிளேயர்னு நினைக்கிறேன். ரெண்டு you know ரெண்டு ரன் தான் எடுத்தார். அந்த ரெண்டு ரன் எவ்வளோ வேல்யூ தெரியுமா நமக்கு? ஆமாம், சாம் கரனுக்கு வரேன். ஃபஸ்ட்டு மேட்ச் rcb கூட நம்பர் ஃபைவ்ல வந்தார். அதில் எட்டு ரன் தான் எடுத்தார் பதிமூணு பாலில். Strike rate of sixty one தான். சிக்ஸ்டி ஒன் ஸ்ட்ரைக் ரேட் சூப்பரில். டெஸ்ட் மேட்ச்சில் கூட ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் நிறைய மேட்ச் அவர் உட்கார வச்சுட்டாங்க. அப்புறம் போன மேட்ச் விளையாடினார். அதுக்குள்ளே பேட்டிங்கெல்லாம் கற்றுக்கிட்டு, ஏன்னோ நாங்கள் பட்டறையில் தீட்டுறோம்னார்ல நம்ம கோச்சு, அந்த பட்டறையில் நல்லா சாம் கரன் தீட்டி நம்பர் த்ரீ காமிச்சிட்டாங்க. ஆமாம், அப்போ விளையாடுன்னு எயிட் எயிட் அடித்தார். Very good strike rate of one eighty seven, very super. ஆனால் அவரோட மேஜர் வேலைன்னா போலிங். அதில் zero for twenty seven, economy rate of nine. ஒருத்தர் கூட அவுட் பண்ண முடியல அவரால். ஸோ அது முடிஞ்சிச்சா. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஜடேஜா அந்த ஃபஸ்ட்டு மேட்ச்சை தோத்தெல்லாம் ஆர்சிபிட்ட நம்பர் செவனில் வந்தார். போன மேட்ச்சில் நம்பர் ஃபோரில் வந்தார். அவரும் அந்த பட்டையில் போய் பட்டையை கட்டின தீட்டி நல்லா பேட்ஸ்மேன் ஆகிட்ட போ நம்பர் ஃபோர்னு வந்தார். பதினேழு ரன் எடுத்தார். ரைட், போலிங்கில் என்ன பண்ணார்? போலிங்கில் என்ன பண்ணுது? ஒன் பாயிண்ட் தேர்ட்டி டூ பண்ணுது. ஒரு விக்கெட்டு முப்பத்தி ரெண்டு, economy rate of ten point seven. மூணு ஓவர் தான் போட்டார். ப்ரைமரி ஜாப் என்ன ஆகுது ஜடேஜாக்கு? போலிங் ஃபெயில், ஃப்ளாப். இப்போ என்னதான் பண்ணுங்கிற நீ என்ன கேட்குறீங்களா? R C B will be very careful. ஏன்னா நாங்கள் verge of qualifying one or டூவாக ஆகிறதுக்கு ஒரு டிஃபீட் வந்து திருப்பி அவங்கள ஜிங்ஸ் பிடிச்சாலும் பிடிச்சிக்கும். இசால் கப் நம்தேன். அந்த விராட் கோலிக்கு ரொம்ப நல்லா தெரியும். யார் கப்பு ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்களோ இல்லையோ, விராட் கோலி ஃபுல் மைண்டோடு தான் விளையாடிட்டு இருக்காரு. He knows. சொல்கிற பிளேயரை ஃபஸ்ட்டு அவுட் பண்ணுங்க, இல்லைன்னா மறந்துடுங்க மேட்சை. ஓகே, விராட் கோலி ஃபஸ்ட்டு அவுட் பண்ணோம். நானூற்றி நாற்பத்தி மூணு ரன் எடுத்திருக்காரு மனுஷன். படிக்கல் இம்பாக்ட் பிளேயர் இரநூத்தி முப்பது. நம்மளோட இம்பாக்ட் பிளேயரு ஐம்பத்தஞ்சான்னு நினைக்கிறேன் மொத்தம் ஊடா. ரைட், ரஜத் படிடர் ஒரு இரநூத்தி இருபது எட்டு அடிச்சிருக்காரு. பிலிப் சால்ட்டு இரநூத்தி முப்பத்தொம்போது. rcb மூணு மேட்ச்சு தோத்துட்டாங்க சின்னசாமி ஸ்டேடியத்தில். ஆமாம், ஒரே ஒரு வின்னு தான் அவங்க இந்த ஸ்டேடியத்தில் இந்த சீசன் சொல்கிறேன், ராஜஸ்தான் ராயலுக்கு எதிராக. அதில் கோலி எழுபது அடித்தார், ஹைசல்வுட் நாலு விக்கெட் எடுத்தார். போல வின்னிங் மேட்சஸ் ஆயிடுச்சு. இப்போது இந்த மூணு மேட்ச் தோத்தாங்கனால rcb அவங்க ஹோம் கிரவுண்டில். நம்ம தான் நாலு தோத்தோன்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க. அவங்களும் மூணு தோத்துருக்காங்க. ஒன்று குஜராத் டைட்டன்ஸ்ட்டை, ஒன்று டெல்லி கேபிட்டல்ஸ்ட்டை, ஒன்று பஞ்சாப் கிங்ஸ்ட்டை. பஞ்சாப் கிங்ஸ் வந்து பதினோரு பதினாலு ஓவர் மேட்சாக ரெடியூஸ் ஆயிடுச்சு மழை பெஞ்சதுனால. Bowler will decide as I always say. Hazlewood பதினெட்டு விக்கெட் எடுத்திருக்காரு இந்த சீசனில். C S K lost to Punjab Kings at home. Moral கண்டிப்பாக டவுன் ஆயிருக்கும், ரிஜெக்டடாக வருவாங்க. csk ல இது வரைக்கும் பன்னெண்டு பேர் ஷார்ட் பிச் பால் அவுட் ஆயிருக்காங்க இந்த டோர்னமெண்ட்டில். பவர் பிளேயில் பவர் பிளேயில் சொல்கிறேன். ஷார்ட் பிச் பால்னா பவுன்சர் இல்லையா, பேக் ஃபுட்டில் போய் ஹுக் பண்ணணும், இல்லைன்னா புல் பண்ணணும், இல்லைன்னா டக் பண்ணணும், இல்லை வெல் லெஃப்ட் பண்ணணும். எதுவுமே பண்ணல இவங்க. அதனால பன்னெண்டு பேர் அவுட் ஆயிட்டாங்க ஷார்ட் பிச் பால்லையே. எதுக்கு இது சொல்கிறேன்னா, Hazlewood is very good in short pitch ball. இன்னைக்கு போடுவார் அவர் ஷார்ட் பிச் பால். இவ்வளோ ஏன் சென்னையில் தோத்தாங்களா ஐம்பது ரனில், அதுலேயே rcb மூணு பேரை ஷார்ட் பிச் பாலில் தான் விளையாண்டு அவுட் பண்ணாங்க. மூணு பேட்ஸ்மேனை. பத்தொம்போது ஷார்ட் பிச் பால் போட்டாங்களா சேப்பாக்கில். அந்த டெட்டு ஃப்ளாட்டு பிச்சு ஸ்பின்னர் பிச்சில் ஷார்ட் பிச் பால் பவுன்சரில் மூணு பேரை விட்டுறாங்க பன்னெண்டு ரனில். பத்தொம்போது பால் ஷார்ட் பிச் போட்டாங்க. அதனால தெளிவாக பிளானிங், அதான் சொன்னேன், role defined, they know what to do, எந்த சுச்சுவேஷனுக்கு என்ன பண்ணணும்னு.
ரைட், பிச்சுக்கு வா. பிச்சை பற்றி என்ன சொல்கிறேன்? பேலன்ஸ் தான் அந்த பிச்சு. பேசர் அண்ட் ஸ்பின்னர் ரெண்டு பேருக்கு ஹெல்ப் பண்ணும். எல்லா ரெண்டு டீமே சேஸ் பண்ண தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. rcb பேட்டிங் பேரடைஸ் ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ அதுவும் பிச்சு மிஸ்பிஹேவ் பண்ணி டயர்டாக இருக்கும். ஏகப்பட்ட மேட்சஸ் வேறு நடந்துச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், பிடிக்காது உங்களுக்கு இருந்தாலும் சொல்கிறேன், ஃபார்ட்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்கா ரெயினுக்கு. ம் அதெல்லாம் பார்த்துட்டு கொடை கடையெல்லாம் எடுத்துன்னு போவாங்க நீங்கள் கிரவுண்டுக்கு போகிறவங்க. அச்சா, ரைட், இதுதான் இப்போதைக்கு பிளேயிங் லெவன் சார். நெக்ஸ்ட் வருது சார், அதை பார்த்து உங்கள் பிரிச்சு அந்த சமுதாயத்தை முடிச்சிடுறேன். இது இப்போதைக்கு இவ்வளோ தான். அண்ட் உங்களோட கருத்து ஏதோ சொல்லுங்கள். போய் பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.